மேஷம், நீங்கள் மிகவும் கருணை மிக்கவராகவும் அக்கறை உள்ளவராகவும் இருப்பீர்கள். நீங்கள் தாராளமான மனதுடன் செயல்பட்டு உங்களிடம் இருப்பதை வாரி வழங்குவீர்கள். வருங்காலத்தில் இவை அனைத்தும் ஈடுகட்டப்படும். நீங்கள் சக பணியாளர்களுடன் வேடிக்கையாக பேசி மகிழ்வித்து உங்கள் குடும்பத்தினரைப் போல் நடத்துவீர்கள். ரிஷபம், சிறிய அளவிலான செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் வருமானமும் ஈட்டலாம். நீங்கள் சுதந்திரமாக செயல்பட்டால் பணியிடத்தில் திறமையாக செயல்பட்டு சிறந்த பலன்களை கொடுக்க முடியும். மிதுனம், நீங்கள் சுத்தம் மற்றும் சுகாதாரத்தின் மீது கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். உங்கள் வீடு மற்றும் வாகனத்தை சுத்தம் செய்ய நீங்கள் திட்டமிடலாம். உங்களது அன்பான அணுகுமுறையின் மூலம் சுற்றியுள்ளவர்களின் பதற்றத்தை நீங்கள் நீக்குவீர்கள். கடகம், பழைய தொடர்புகள் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் வாய்ப்புள்ளது. நல்ல வகையில் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளும் உங்கள் திறன் காரணமாக உங்களது பணிக்கு மற்றவர்கள் உதவுவார்கள். மாலையில் சமூக நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொண்டு சிறப்பிப்பிக்க வாய்ப்புள்ளது. சிம்மம், காலையில் நீங்கள் நிர்ணயித்த இலக்கை அடைவதில் உங்களுக்கு சிரமம் ஏற்படக்கூடும். ஆனால் நேரம் செல்ல செல்ல பிரச்சனைகள் தீரும். உங்கள் செயல்திறன் காரணமாக வெற்றி படியில் நீங்கள் ஏறிச் செல்வீர்கள். கன்னி, நீங்கள் சுயநலமில்லாமல் அடுத்தவர் நலனுக்காக அதிகம் பணியாற்றுவீர்கள். நண்பர் அல்லது கூட்டாளியுடன் மேற்கொண்ட பணியின் மூலம் லாபம் கிடைக்கும். நண்பர்கள், குடும்பத்தினர் அல்லது சக பணியாளர்களுக்கு நீங்கள் விருந்து கொடுக்க நேரிடும். துலாம், சுகாதாரத்தின் மீது அதிக கவனம் செலுத்துவீர்கள். இன்று வழக்கத்திற்கு மாறாக நீங்கள் உங்கள் வாகனத்தை சுத்தம் செய்யலாம் அல்லது வீட்டில் உள்ள சாமான்களை ஒழுங்குபடுத்தலாம். உங்களைச் சுற்றியுள்ளவர்களின் மன அழுத்தத்தை அன்பான அணுகுமுறையின் மூலம் போக்கிவிடுவீர்கள். விருச்சிகம், நீங்கள் ஆக்கப்பூர்வமான வகையில் செயல்படுவீர்கள். உங்களது ஈடுபாட்டுடன் கூடிய பணியின் காரணமாக மற்றவர்களும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். திருமண உறவு மிகவும் சிறந்த வகையில் இருக்கும். மொத்தத்தில் இன்று குதூகலமான நாளாக இருக்கும். தனுசு, நீங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை கழிக்க விரும்புவீர்கள். அந்த வகையில் உங்கள் குடும்பத்தினருடன் சுற்றுலா செல்லுவீர்கள். இதற்கிடையில் நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களது பணியை செய்து முடிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அதற்கான பாராட்டையும் பெறுவீர்கள். மகரம், காதல் துணையின் உணர்வுகளை புரிந்து கொள்வது மிகவும் கடினமாக இருக்கும். இருவரும் மனம் திறந்து பேசினால் புரிந்துணர்வு ஏற்பட்டு உறவு வலுப்படும். மேலும் இருவரும் ஒன்றாக நேரம் கழிப்பதன் மூலமோ அல்லது இன்ப அதிர்ச்சி கொடுப்பதன் மூலமோ உறவு வலுப்படும். கும்பம், வழக்கமான வேலை பளுவிலிருந்து விலகி இன்று ஒரு வித்தியாசமான நாளாக இருக்கும். நிம்மதியான உணர்வுடன் ஆன்மீக பாதையில் செல்ல விரும்புகிறீர்கள். நீங்கள் கோயில்கள் போன்ற இடங்களுக்குச் சென்று தியானத்தில் ஈடுபட்டு நிம்மதி நாடுவீர்கள். மீனம், ரியல் எஸ்டேட் சந்தையில் முதலீடு செய்வதற்கு இன்று சிறந்த நாளாக இருக்கும். பரிவர்த்தனைகளில் நஷ்டம் ஏற்படும் வாய்ப்பை விட லாபம் ஏற்படும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எனினும் நீங்கள் மற்ற விதத்தில் முதலீடு செய்வதற்காக சிறிது நிதியை ஒதுக்கி வைப்பீர்கள்.